ஹாய் நண்பர்களே, welcome back to Abi_vlogs. நம்ம இன்றைக்கி சௌ சௌ கோலா உருண்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு சௌ சௌ எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சீச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதில் வந்து தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மாற்றி வச்சுக்கலாம். எல்லா சௌ சௌவுமே வந்து புழிஞ்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிடலாம். மீதமாக இருக்கிற அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாதீங்க. தண்ணி வந்து கிரேவியில் சேர்க்குறதுனால எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பவுட்ரு மாதிரி வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம அரைச்ச பவுட்ரையும் சௌச்சௌவையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஒரு பாதி வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா சௌச்சௌவில் இருக்க அந்த ஈரப்பதத்தை வச்சு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கிறலாம். பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதம் வந்த உடனே கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ஒரு 10 பால்ஸ் வந்து வந்தது. இந்த கிரேவியை வந்து சாப்பாடுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணுமா வந்து தொட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எனக்கு ஒரு 10 பால்ஸ் வந்து வந்துச்சு. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இந்த பால்ஸ் எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறணும். லோ ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கணும். அப்போ தான் கோலா உருண்டை நல்லா உள்ள வரைக்கும் வெந்து வரும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே வந்து மாற்றி ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா அரைக்க போகிறோம். ஒரு அரை மூடி தேங்காய், 50 கிராம் வெங்காயம், ஒரு தக்காளி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம் பேஸ்ட்டு மாதிரி. ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், கடுகுளுந்து, சோம்பு, கருவேப்பிலை, அப்புறமா ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் கூட சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தேவையான மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து மூடி வச்சிட்டோம் அப்படின்னா குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க கோலா உருண்டையை வந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த சௌ சௌ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஏன்னா கோலா உருண்டை பொரிச்சதுனால ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சா போதும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா சுவையான சௌ சௌ கோலா உருண்டை கிரேவி ரெடி. Thank you.